இந்த நாட்கள சபையானது ஆவியான துணை இல்லாமலேயே ஆவியானுடைய உதவி இருக்கிறதாக எண்ணிக்கொண்டு தன் வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படின்னு கேக்குறீங்களா? வேதம் அழகாக சொல்கிறது, அவர் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, வரும் நியாய தீர்ப்பு குறித்து கண்டித்து உணர்த்துவார். அது நம்முடைய வாழ்க்கையில என்னதான் நம்ம அபிஷேகத்தில் நிரம்பினாலும் வல்லமை நிரம்பினாலும் அந்த பாவ உணர்வு, குற்ற உணர்வு, நாம் செய்கிறது சரியில்லை என்கிற அந்த உணர்வு இல்லைன்னாவே ஆவியானவர் இல்லை. நம்ம ஏமாத்திங்கிறோம், நம்ம ஏமாத்திங்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு உணர்வு, ஐயோ நம்ம கோபப்படுறோமே, நம்ம சண்டை போடுறோமே, நம்ம கசப்பு வச்சிருக்கிறோமே, நம்ம பேசாம இருக்கிறோமே, நம்ம ஐக்கியப்படாம இருக்கிறோமே, நமக்குள்ள பெருமை இருக்கிற அப்படி அந்த எண்ணம் இருக்குதுன்னாவே நமக்குள்ள ஆவியானவர் இல்லை என்பதை மறக்க கூடாது. நம்முடைய